ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஸ்பெஷல் சூப்பரான ரொம்ப சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சக்கரவள்ளி அல்வா. அது எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சக்கரவள்ளி கிழங்கை போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. அது வெந்துச்சான்னு நம்ம எப்படி பார்க்கலான்னா, ஒரு நைஃப் வச்சு அதை குத்தி பார்த்தா அது உள்ளே இறங்கும். அப்போ வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கை தோலை உரித்து மேஷ் பண்ணிக்கணும். பேனில் 3 ஸ்பூன் நெய்யை விட்டு முந்திரியை வறுத்தெடுக்க போகிறோம். முந்திரி வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க, நல்லா லைட்டாக வறுத்தா போதும். முந்திரியை வறுத்தெடுத்த பிறகு நம்ம அது கூடவே திருநி பழ விதையும் போட்டுக்கலாம். நம்ம சூடோடு நம்ம வறுத்தா திருநி பழ விதை வந்து வெடிக்கும். அதனால் நம்ம வறுத்து எடுத்த பிறகு அந்த சூட்டில் நம்ம திருநி பழ விதையை போட்டு வச்சுக்கணும். இப்போது நாட்டு சக்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு போட்டு லைட்டாக கொஞ்சம் பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றா போதும், அந்த சர்க்கரையை கரையிற அளவுக்கு. இதுக்கு ஒன்றும் பாகு பதம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் வந்து அந்த கொஞ்சம் நுரம் வந்தால் போதும். அது ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறிட்டே இருக்கணும். கிளற கிளற நம்மளுக்கு நுரம் வந்துட்டுருக்கோம். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்க இதில் போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பப்பாளி அல்வா, வாழைப்பழ அல்வா, பொரி அல்வா, வாழை இலை அல்வா வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ மட்டும் இல்லை, காமெடி வீடியோவும் போடுறோம். விருப்பப்பட்டால் போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் நம்ம வந்து நெய்யை விட்டுறோம். நெய்யை விட்டு நல்லா கிண்டி விடுறோம். நம்ம எந்த அளவுக்கு நெய்யை விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அடி பிடிக்காதவாறு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், திரும்பவும் நெய்யை விடுறேன். இப்போது வாசனைக்காக ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லா ஸ்மெல் நல்லா வரும். லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திருநி பழ விதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.